Tamil Nadu twenty four news செய்திகள் வாசிப்பது கீதா. கும்மிடிப்பூண்டி அருகே பிரபல நிறுவனத்தின் பெயரில் பேருந்தில் கடத்தி வரப்பட்ட ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான போலி சிகரெட்கள் பறிமுதல், இருவர் கைது. திருவள்ளூர் மாவட்டம் ஆந்திரா தமிழக எல்லையில் உள்ள ஒருங்கிணைந்த சோதனை சாவடியில் காவல்துறையினர் வாகன சோதனையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது ஒடிசா மாநிலத்தில் இருந்து அவ்வழியாக வந்த தனியார் சொகுசு பேருந்து ஒன்றை நிறுத்தி சோதனையிட்ட போது பயணிகள் இருக்கையின் கீழ் பிரபல நிறுவனத்தின் பெயரில் போலியாக தயாரிக்கப்பட்ட விலை உயர்ந்த ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான சிகரெட்டுகள் இருப்பது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து சிகரெட்டுகளை பறிமுதல் செய்த ஆரப்பாக்கம் காவல்துறையினர் பேருந்தில் வந்த பயணிகளிடம் விசாரித்த போது அதனை அதே பேருந்தில் பயணித்த திருத்தணியை சேர்ந்த நாகபூசணம் வயது முப்பத்தி எட்டு, ஆந்திரா மாநிலம் கடப்பா பகுதியை சேர்ந்த உமர் வயது முப்பத்தி ரெண்டு என்று என்பது தெரிய வந்தது. இதனை அடுத்து இருவரையும் கைது செய்து காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர்.